ஆர்சிபி-யின் அசுர வளர்ச்சி, எந்த அணியும் செய்யாத பிரம்மாண்ட ipl சாதனையை செய்த பெங்களூரு. ipl வரலாற்றில் எந்த அணியும் செய்யாத பிரம்மாண்டமான சாதனையை ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி இந்த ஆண்டு படைத்துள்ளது. 2025 ipl தொடரில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் ஆட்டம் வேறு மாதிரியாக இருந்தது. புள்ளிப்பட்டியலில் தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்தி வந்த அந்த அணியின் லீக் சுற்றின் முடிவில் இரண்டாம் இடத்தை பிடித்து பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. குறிப்பாக தங்களின் சொந்த மைதானமான பெங்களூரு சின்னசாமி மைதானத்தை விட மற்ற அணிகளின் சொந்த மைதானங்களில் விளையாடிய போட்டிகளில், அதாவது வெளி மைதான போட்டிகளில் வரிசையாக வெற்றி பெற்றது. இந்த ஆண்டு ஒவ்வொரு முறையும் 7 சொந்த மைதான போட்டிகளிலும் 7 வெளி மைதான போட்டிகளிலும் விளையாடின. அதன்படி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி தான் விளையாடிய 7 வெளி மைதான போட்டிகளிலும் வெற்றி பெற்றிருக்கிறது. கடைசியாக நேற்று லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு எதிராக லக்னோ மைதானத்தில் விளையாடிய ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி முதலில் பேட்டிங் செய்த லக்னோ அணியின் 227 ரன்கள் என்ற இலக்கை 18.4 ஓவர்களில் எட்டி 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் இந்த ஆண்டு Kolkata Knight Riders, Chennai Super Kings, Mumbai Indians, Rajasthan Royals, Punjab Kings, Delhi Capitals மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் ஆகிய 7 அணிகளுக்கு எதிராக அந்த அணிகளின் சொந்த மைதானங்களில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி வெற்றி பெற்றுள்ளது. இதற்கு முன் எந்த ஒரு அணியும் தான் ஆடிய அனைத்து வெளி மைதான போட்டிகளில் வெற்றி பெற்றதில்லை. அதிகபட்சமாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் 2012ஆம் ஆண்டு தாங்கள் விளையாடிய 8 வெளி மைதான போட்டிகளில் 7 வெற்றிகளை பெற்றன. 2023ஆம் ஆண்டு குஜராத் டைட்டன்ஸ் அணி தான் விளையாடிய 7 வெளி மைதான போட்டிகளில் 6 வெற்றிகளை பெற்றிருந்தது. இந்த நிலையில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி எந்த ipl அணியும் செய்யாத சாதனையை நிகழ்த்தியுள்ளது. அந்த அணி இதுவரை ipl கோப்பையை வெல்லாத நிலையில் இதுபோன்ற சாதனைகளை இந்த ஆண்டு செய்திருப்பதால் இந்த ஆண்டு கோப்பையை வெல்லுமா என்ற எதிர்பார்ப்பும் அதிகரித்துள்ளது. அந்த அணியின் அனைத்து வீரர்களும் சிறப்பாக விளையாடி வரும் நிலையில் அந்த அணி பிளே ஆஃப் சுற்றில் வென்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது.